வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு கண்களில் வந்து ஐ ஃப்ளோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சி பறக்கிற மாதிரி தெரியுங்க. ஸோ இது வந்து காமனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் ஒரு 45 அல்லது 50க்கு மேலே வந்து ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல் வீடியோ லாஸ்ட் டைம் போட்டிருக்கோம், அது வேணுன்றதை பாருங்கள், கண்டிப்பாக வேணுன்றவங்க பாருங்கள். பட் இன்றைக்கி வந்து நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு ஐ ஃப்ளோட்டர்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணலை, இல்லை இப்போதைக்கு பண்ணுற வாய்ப்பு உங்களுக்கு இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ அந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக தெரிகிறத நம்ம கொஞ்சம் கம்மியாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து கம்மி பண்ணி பார்க்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு 5 விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ரீசன், உங்களுக்கு ஐ ஃப்ளோட்டர்ஸ் இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியலை அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா சன் கிளாஸஸ் வந்து வேர் பண்ணுறது. சன்கிளாஸ் ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ் வந்து எப்போ தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நார்மலாக ஒரு பிளைனான ஸ்கை பார்க்கும்போதோ ஒரு ஸ்க்ரீன் பார்க்கும்போதோ ஒயிட் கலரில் அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும் இல்லைங்களா. ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக வந்து டிரைவிங் பண்ணுறீங்க, அப்படி பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒயிட்டாக இப்போ வானங்கள்லாம் பார்க்கும்போதும் சரி, அந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து சில பேருக்கு வந்துட்டு அந்த ஃப்ளோட்டர்ஸ் வந்து தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா சன்கிளாஸஸ் வந்து வேர் பண்ணலாம். ஸோ இந்த சன்கிளாஸஸ் வந்து வேர் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஐ ஃப்ளோட்டர்ஸ்ன்றது உங்கள் கண்ணில் வந்து சரியாகாது, பார்க்கக்கூடிய வியூ மூலியமாக உங்களுக்கு அந்த சன்கிளாஸ்
ஐ ஃப்ளோட்டர்ஸை கம்மி பண்ணி காமிக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சன்கிளாஸஸ் வேர் பண்ணுறது. அப்படி பண்ணுறது மூலியமாக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஐ ஃப்ளோட்டர்ஸ் வந்து கம்மியாக தெரியும், சரிங்களா. அண்ட் செகண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் வந்து மானிட்டர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்கள் என்ன பண்ணணும், அதோடைய பிரைட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சு பார்க்கலாம், சரிங்களா. அல்லது உங்களுக்கு அந்த பிரைட்னஸ் வந்து கம்மி பண்ணி வைக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, மைல்டாக டிண்டட் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்பெக்டக்கிள் வந்து நீங்கள் வேர் பண்ணலாம். ஸோ இது மூலியமாக உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரீன் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும்போது உங்களுக்கு ஐ ஃப்ளோட்டர்ஸ்ன்றது அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்க்ரீனுடைய பிரைட்னஸ் நீங்கள் கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐ ஃப்ளோட்டர்ஸ்ன்றது கம்மியாக தெரியும். ஸோ இது மூலியமாகவும் நீங்கள் வந்து ஐ ஃப்ளோட்டர்ஸ் வந்து கம்மி பண்ணலாம், சரிங்களா. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்க்ரீன், இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபோன் பார்க்கலாம், லேப்டாப் பார்க்கலாம், அல்லது இன்கேஸ் மானிட்டர்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஸ்க்ரீனுடைய பிரைட்னஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இது வந்து செகண்டு. ஸோ தேர்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த மானிட்டருக்கு பின்னாடியோ இல்லை டிவி பார்க்குறீங்கன்னா அந்த டிவிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த சுற்றி உள்ள அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா டார்க் பிளாக்காவோ அல்லது டார்க் ப்ளூவாவோ இருக்கிற மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ்ன்றது ரொம்ப தெரியாத அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா. அண்ட் ஃபோர்த் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஐ ஃப்ளோட்டர்ஸ் இருக்குது அப்படின்ற அந்த மைண்ட் தாட் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, நல்லா ஆக்டிவாக இருங்க. ஸோ நீங்கள் அதுவே மைண்ட் தாட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக அது இன்னும் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் கொடுக்கும். ஸோ நல்லா ஆக்டிவாக இருந்துட்டு அதை பற்றி ரொம்ப வந்து ஒரி பண்ணிக்காமல் ஜாலியாக இருங்க, ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்ரோபின் ஐ ட்ராப்ஸ் வந்து போடுறதுங்க. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ண பிறகு தான் போடணும். ஸோ மெயின் அந்த அட்ரோபின் ஐ ட்ராப்ஸ் போடுறது மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்துட்டு ஐபால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐபாலுடைய மெயினாக வந்து இந்த விட்ரிஸ் ஜெல்லு வந்துட்டு லிக்விஃபைடு ஆகிறதுனால தான் மெயினாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அந்த ஜெல்லு வந்து நம்ம ஐபாலுக்கு தரக்கூடிய ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா எது தரும்னா விட்ரியஸ் ஜெல்லு தாங்க தரும். ஸோ இந்த ஜெல்லு வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். அப்படி சுருங்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அது வந்து சின்ன சின்ன துகள்களாக வந்து அங்கங்கே வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய பீப்புள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக எம்எம் லெவலில் தாங்க இருக்கும். ஸோ இந்த பீப்புளை வந்து பெருசுப்படுத்தணும். அப்படி பெருசுப்படுத்துகிற மூலியமாக உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஏரியாவில் வந்து அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன துகள்கள் வந்து அந்த ஏரியா வந்து நல்லா ஓப்பன் ஆகுறதுனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஸோ டைரெக்டாக வந்து அந்த ரேஸ் படக்கூடிய இடத்துல வந்து ஐ ஃப்ளோட்டர்ஸ் தெரியுதை தவிர்த்து மற்ற இந்த ஏரியா வந்து எக்ஸ்ட்ரா ஆகுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ்ன்றது கம்மியாக தெரியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி டாக்டர் கன்சல்ட் பண்ண பிறகு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம சிக்ஸ்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து நம்ம எப்படி க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 100% வந்து க்யூர் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் மூலியமாக வந்துட்டு அதை வந்து நம்ம அப்போதைக்கு வந்து ரெடியூஸ் பண்ண முடியுங்க. ஸோ இது எப்படி முடியும் நம்ம வந்து பார்த்தோன்னா, பைனாப்பிள்ன்ற ஒரு ஃப்ரூட்ஸ் நமக்கு எல்லா பேருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ இந்த பைனாப்பிள் வந்து சாப்பிட்றது மூலியமாக நான் சொன்ன மாதிரி ப்ரோமலைன் அப்படின்ற ஒரு என்சைம் வந்து இருக்குங்க. ஸோ இதுதான் மெயினாக வந்து பார்த்தோன்னா நம்முடைய மெயினாக நம்ம அட்ரோபின் ஐ ட்ராப்ஸ் போடும்போது விரிவடையும். பட் இந்த ஃப்ரூட் சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜெல்லை எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு லிக்விடாக வந்து சேஞ்ச் பண்ணும். ஸோ இது மூலியமாக வந்து உங்களுக்கு அந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ் வந்து கம்மி பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு லாஸ்ட் நான் சொன்ன ரெண்டு விஷயமே நீங்கள் கண்டிப்பாக ஐ டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு எது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரவரி ட்ரீட்மெண்ட் தான். உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? So thank you for வாட்சிங்.